அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உணர்வுகள், ஞானிக்கும் அஞ்ஞானிகளுக்கும் உள்ள உணர்வுகளில் வேறுபாடு. அதாவது வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம், கோபம், எரிச்சல், பயம், பதற்றம் போன்ற உணர்வுகளில் ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கான கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு பதில் வந்து ஞானதேவர் தெளிவாக சொல்லியிருப்பார். ஸ்திரப்பிரிஞ்சன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து விதவிதமான கஷ்டங்கள் நேரிட்ட போதிலும் துக்கப்படாதவனாய் அப்படின்னார். அப்ப விதவிதமான துக்கங்கள் நேரிட்ட போதும் கஷ்டப்படாதவனாய்ங்கிறார். அப்ப துக்கம் வரும், ஆனால் கஷ்டப்பட மாட்டான் அப்படின்னு சொல்றாரு ஸ்திரப்பிரஞ்சனின் லட்சணங்கள்ல. அதுவே பக்தனின் லட்சணங்கள்ல பிரியவஸ்து அப்பிரியவஸ்து, பிரியவஸ்துவால் இப்ப ஏற்படும் சந்தோஷத்திலும் அப்பிரிய வஸ்து சேர்க்கையால் ஏற்படும் கஷ்டத்திலும் சமநிலை கொள்வான். சமநிலைக்கு கொடுக்கும்போது சமநிலைக்கு என்ன விளக்கம் தர்றாரு? பிரிய வஸ்து மிகவும் பிடித்தமானது அவனுக்கு வரும்போது, பிடிக்காத விஷயங்கள் அவனுக்கு வரும்போதும், அதை பிடித்த விஷயங்கள் வரும் சந்தோஷத்திலும் பிடிக்காத விஷயத்தில் வரும் கஷ்டத்திலும், அதை பிரிய வஸ்தத்தில் சேர்க்கையாலும் அப்பிரிய வசத்திகள் அப்பிரிய வசத்தில் சேர்க்கையாலும் பிரிய வஸ்து விலகுவதாலும் அவன் சமநிலையில் இருப்பான் அப்படின்னு போட்டிருந்தார். அப்ப ஒரு டிஸ்கஷன் வருது. அவர் போட்டிருக்கலாம் ஸ்திரப்பிரிஞ்சன் அப்படின்னு சொல்லும் போது எந்த விதத்திலும் கஷ்டப்படாதவனாய் போட்டுடலாம். விதவிதமான துக்கங்கள் நேரிட்ட போதிலும் கஷ்டப்படாதவனாய் போடுறதுக்கு எந்த விதமான துக்கமே படமாட்டான் அப்படின்னு போட்டிருக்கலாம். சமநிலை பிரிய வஸ்துவின் சேர்க்கையாலும் பிரிய அப்பிரியங்கிறத விட எது வந்து போனாலும் எது வந்தாலும் எது போனாலும் அவன் சமநிலையில் இருப்பான் அப்படின்னு போட்டுக்கலாம். ஆனா இங்க ரெண்டு வேர்டை அவர் நல்லா நீட்டா யூஸ் பண்றாரு, நிறைய இடத்துல யூஸ் பண்றாரு. விதவிதமான துக்கங்கள் அப்படின்னா அவன் கஷ்டம் வரும். அப்போ உணர்வு அப்படின்னு, உணர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, எல்லாருமே உணர்வாங்க. அப்ப அந்த உணர்வு அவருக்கு கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னா அந்த உணர்வு கஷ்டமாக இருக்கும்போது ஆனால் அவன் கஷ்டப்பட மாட்டான். அப்ப கஷ்டம் வரும், கஷ்டப்பட மாட்டான். பிரிய வஸ்துவின் சேர்க்கையால் சந்தோஷம் வரும், அப்பிரிய வஸ்துவால் கஷ்டம் வரும். ஆனா இரண்டையும் சமமாக பார்ப்பான். அப்ப பிரிய அப்பிரியாவே அங்க வந்து சமநிலை தவறிருச்சு. ஒருத்தன் சமநிலையில இருந்தானா எல்லாம் சமம்னா இது ஒரு டேஸ்ட் அது ஒரு டேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இதுல பிரியம் அப்பிரியம் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லாமல் போய்விடும். ஒன்று பிடித்திருக்கிறது ஒன்று பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்ப பிடித்திருக்கிறதுனா அதுக்கு வந்து ஒரு அங்க ஒரு சுகம் வருகிறது, பிடிக்கவில்லைன்னா அங்க ஒரு உணர்வு வருது. ஆனா இரண்டிலும் சமமாக இருப்பான்னா இப்போ ஒரே உணர்வு தான் வருது. நான் வந்து மிச்ச திருப்பதி லட்டு சாப்பிட்றேன், திருநெல்வேலி அல்வா சாப்பிட்றேன், ரெண்டுமே பிடிச்சிருக்கு, ஆனா சமமாக இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல வரல. அவர் வந்து பிரிய விஷயத்திலும் பிரியம் இல்லாத விஷயத்திலும் வரும்போதும் சமமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப ஞானிக்கும் உணர்வு அடிப்படையில இருக்கும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறார். அப்ப ஞானிக்கு அஞ்ஞானிக்குள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, அவன் விதவிதமான துக்கங்கள் வரும்போது கஷ்டப்படாதவனாயின்னு சொன்னார்ல, அவன் கஷ்டப்படுவான். இங்கே பிடித்தவை வரும்போதும் பிடிக்காதை வரும்போதும் சமநிலை தவறி விடுவான். அதாவது சமநிலை தவறி விடுவான்னு சொல்லிட்டு அவர் வந்து அவன் போகின்ற வழியிலிருந்து விலக மாட்டான் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அவன் ஒரு டிராவல் ஆயிட்டு இருக்கான் ஒரு லைஃப்ல, அது எந்த விதத்திலும் பாதிக்காது. ஒரு பிடித்தமான விஷயம் வரும்போதும் பிடிக்காத விஷயங்கள் வரும்போதும் அதை பத்தி அவன் கவலைப்பட மாட்டான். இல்லை பிடித்த விஷயம் விலகும் போதும் பிடிக்காத விஷயம் வரும்போதும் அவர் வந்து அதை பத்தி சஞ்சலப்பட மாட்டார். போகின்ற வழியில் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இவருக்கு அஞ்ஞானிக்கு பாதிக்கும், அவ்வளவுதான். அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? கஷ்டம் வருது ஆனா கஷ்டப்பட மாட்டார். சந்தோஷம் வருது ஆனால் சமநிலை தவற மாட்டார். கஷ்டம் வருது சமநிலை தவற மாட்டார். அதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, அப்போ ஒரு விஷயம், இப்ப ஒருத்தருக்கு வந்து நம்மளே நம்ம பார்த்திருப்போம், ஒருத்தனுக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து நேர்மையை தவற விடாமல் இருப்பான். அப்ப அந்த கஷ்டத்தினால அவன் வந்து தன் இயல்பை அவன் மாத்திக்கல. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நான் திருட மாட்டேன் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருக்கான்னா, அப்ப அந்த கஷ்டம் வந்து திருட தூண்டினாலும் அவன் நான் திருட மாட்டேங்கிறதுல தெளிவா இருக்கிறான். அப்ப நிறைய விஷயங்கள் நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன சொன்னோம்னா, நிறைய விஷயங்கள்ல நம்ம அப்படிதான் இருக்கோம். 95%, 95% விஷயத்தில் அவர் சொல்ற மாதிரி ஸ்திரப்பிரிஞ்சன் சமநிலையில தான் இருக்கிறோம். இந்த 5% தான் டோட்டல் கொலாப்ஸ். இதை புரிஞ்சுக்கிட்டா ஞானி அந்த 5% 100% இருப்பான், அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப அது என்ன 95% அப்படின்னா, ஒரு வாலிபன் போய் கொண்டிருக்கின்றான், ஒரு அழகான பெண்ணை பார்க்கின்றான். மனம் அப்படியே சந்தோஷப்பட்டு அவளை அபகரிக்க வேண்டும், அவளை கட்டிப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு உள்ளே இருந்து வருது, தோணுது. உடனே அவன் என்ன பண்றான், அதை அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு அதை கன்சிடர் பண்ணாம அவன் எதுக்காக போறானோ அது மாதிரி போய்கிட்டே இருக்கான். அப்ப வழியில எத்தனையோ விஷயங்கள் பார்க்கின்றான், எத்தனையோ விஷயங்கள் அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன, சலனத்தை ஏற்படுத்துகின்றன. ஆனா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அதை எல்லாம் தள்ளிட்டு இதெல்லாம் அவசியம் இல்லை, நம்ம இங்க போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை பார்த்து நம்ம அப்படிதான் போய்கிட்டு இருக்கோம். அப்ப நிறைய விஷயங்களை நம்ம அப்படிதான் போயிட்டு இருக்கோம். எத்தனையோ எண்ணங்கள் வருகின்றன, எத்தனையோ ஆசைகள் வருகின்றன, எத்தனையோ பக்கத்துல இருக்கு, அதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு உள்ள இருந்து என்னமா தோணினாலும் அதை கன்சிடர் பண்ணாம, இப்போ கையில பணமும் இருக்கு, விதவிதமான உணவு பண்டங்கள் வா சாப்பிடு அப்படின்னு சொல்லுது, மனமும் சாப்பிடலான்னு துடிக்குது. இல்லை வேண்டாம், பணம் நாளைக்கு வேணும், இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு இல்லாம போயிடும்ட்டு அந்த ஆசையை கண்டுக்கிறாம அவன் போகிற வழியில வந்து நிறைய இடத்துல அப்படிதான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா எங்க வந்து அந்த அதிக நான், எனது, விருப்பு வெறுப்பு, ஆசை, மோகம்னு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த இடத்துல இப்படி போக முடியல, அவ்வளவுதான், உடஞ்சு போயிருது. அங்கதான் பிரச்சனை. ஆனா ஞானி வந்து அதுலயும் உடையாம இந்த சாதாரண எத்தனையோ விஷயங்களை நம்ம தள்ளிட்டு போற மாதிரி எல்லா விஷயங்களையும் தள்ளிட்டு அவனாட்டு போயிட்டு இருக்கான். பார்ப்பான், ஒரு பெண் சிரிக்கின்றார், இவனும் சிரிச்சுட்டு அவனாட்டு போய்கிட்டே இருப்பான். அது அவ பின்னாடியே போயிடுறது இல்லை, அழகா இருக்கா அப்படின்ட்டு இவன் ஸ்கூலுக்கு போகாம அவ பின்னாடியே போறதில்லை, காலேஜுக்கு போகாம பின்னாடி போறதில்லை, வேலைக்கு போகாம அவ பின்னாடியே போறதில்லை. அவன் பார்த்தான் ரசித்தான் போய்கிட்டே இருக்கிறான். ஸோ ஆனா உள்ள சந்தோஷம் வந்தது. ஆனா சந்தோஷம் அவனை எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல, அவன் போகிற திசையை எதுவும் வெத்தல, திருப்பி வந்து மீண்டும் மீண்டும் அவனை தொல்லை பண்ணல, அவனாட்டம் அவன் வேலையை பார்த்துட்டே இருந்தான் அப்படிங்கிறதான் அங்க மேட்ரு. ஸோ இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இந்த 95% அப்படிதான் இருக்கும். நிறைய தோணுகின்றன, லட்சக்கணக்கான விஷயங்கள் தோணுகின்றன. அதெல்லாம் நம்ம வந்து கணக்குல எடுக்காம நம்மளா டிராவல் பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு எக்ஸ்ட்ரீம் பொசிஷன்லயும் அவர் வந்து தெளிவா இருப்பார் தான் போகிற வழியில. ஏன்னா அதை வந்து மனம் அப்படிங்கிறதுல வந்து அவன் அட்டாச் ஆகலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்போது, அதுல அட்டாச் ஆகும்போது அது டெப்ரெஷனா மாறி அது போற போக்குல போய் நான் என்ன பண்றேனே தெரியாம அன்கான்சியஸ் ஸ்டேட்டு போய் அதுக்கப்புறம் அடிபட்ட பிறகு தெளிகிற கேஸ்லாம் இருக்காது. ஸோ தெளிவா போகும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது, நாங்கள் ஒரு டூர் போயிருந்தபோது அந்த இடத்துல வந்து இரவு நேரத்துல ஒரு பூச்சி, பெரிய ஈ மாதிரி ஒன்று இருந்தது, பார்க்கறதுக்கு வண்டு மாதிரி கடிச்சிரும் அப்படின்னு. ஆனா அங்க இருந்தவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒண்ணும் கடிக்காதுப்பா, இது வெறும் ஈ அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்து காட்டுறாரு, இதுதான் ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு. அது நம்ம கூட வந்த டூருக்கு வந்த ஒரு பையன் வந்து, டேய் நீ அதை கையில தொட்டுனா அவன் கை கால்லாம் நடுங்குது, ஐயோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் பீட் ரைஸ் ஆகி ஃபுல்லா வந்து வேர்வை வந்து அவன் பக்கத்துல கொண்டு போனா கத்த ஆரம்பிச்சிட்டான், என்னை கொடுமைப்படுத்துறேங்க. அப்ப ஆக்சுவலா வந்து அங்க என்ன நடக்குதுன்னா, அவனுக்கு அந்த அதை வந்து வண்டு விஷவண்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டான், அது தான் கையை கடிச்சிட்டா தான் செத்து போயிடுவான் அப்படின்னு ஒரு ஃபீல் உணர்வு வந்து அவன் கொந்தளிக்குது.
அப்போ கொந்தளிக்கும் போது நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா யோசிச்சுக்கோ, இங்க எல்லாருமே வெல்விஷர்ஸ் தான், நான் உன் நண்பன், உன்னை கொல்லணும் நான் நினைக்க மாட்டேன். அங்க அவர் கையில வச்சிருக்கிறாரு, அப்ப அவர் செத்துருக்கணும்ல, அவர் இங்கேயே 20 வருஷம் 30 வருஷம் இருக்கிறவரு, அப்ப அந்த ஈய பார்த்தவரு, அவர் அதுக்கு அடிக்காதுங்கிறாரு. நீ இன்னைக்கு டூர் வந்தவன், நீ முடிவு பண்ற அது விஷம் வந்துன்ட்டு, அது முட்டாள்தனம் இல்லையா? அது லாஜிக் இல்லையா? லாஜிக் இல்லாம இருக்கிறதே. சரி நீ வாங்கல, இந்தா நான் வாங்குறேன், இந்தா பாரு, என்னையும் ஒன்றும் பண்ணல, இந்தா நீ வாங்குடான்ட்டு இன்னொரு பையனை வாங்க வச்சாச்சு, அவனையும் ஒன்றும் பண்ணல, இந்த ஒரு பெண்ணு, இந்த நீ அவளும் வாங்கிட்ட, அவளுக்கும் ஒன்றும் பண்ணல, இது வெறும் ஈதான் அப்படின்னாலும் அவன் நல்லா நான் வச்சுக்கணும், இந்த சொன்ன நாலேஜ் எதுவுமே மண்டையில ஏறல. ஏன்னா டோட்டலா அந்த பயம் பதட்டம் அதுதான் உணர்வு. அது இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், இல்ல வந்து பயமாக இருக்கலாம், அதுல அப்படியே அடிக்ட் ஆயிட்டு விளைவு ஒரு லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனு அந்த சுச்சுவேஷனை அவனே அவனுக்கு அறிவு இல்லாமலாம் இல்லை, அழகா பார்த்தா ஆமா இல்ல அவருக்கு கடிக்கல, இல்ல அவங்க வாங்குறாங்கல்ல, இந்த இவங்க வாங்குறாங்களே, இது ஒண்ணுமே இருக்காதுல்ல அப்படின்னு அறிவு அவனுக்கு இல்லாமல் இல்லை. அறிவு வேலை பார்க்கலன்னா அந்த வெறி வேலை பார்க்கல. ஏன்னா அந்த பயம் என்கின்ற உணர்வில் ஒட்டிவிட்டான். அது அஞ்ஞானி சொன்னது காதுல கேட்கல, என்ன நீங்க கஷ்டப்படுத்துறீங்க, நான் அந்த போகமாட்டேன், என்ன சொன்னாலும் கேட்கல, காதை கேட்கல, உள்ள வந்து உணர்வுல வந்து அட்டாச் ஆனதுனால சொன்னாலும் கேட்கல. ஆனா உணர்வுல அட்டாச் ஆகாம இருந்தா யாரும் சொல்லவில்லைன்னாலும் பார்த்தே தெரிஞ்சிருக்கலாம், ஆனா நடுக்கம் இருந்திருக்கும். அப்போ இதே அந்த இடத்துல ஞானி இருந்தாருன்னா அவருக்கும் ஒரு அவரையும் அறியாம அந்த சப்கான்சியஸ்ல இருந்து ஏதோ ஒரு உணர்வு வந்து ஒரு பயமே வச்சுக்கோங்களேன், பயம் வந்து கையில லைட்டா நடுங்கி வேர்வை வந்துச்சுன்னா அப்படி நம்ம எப்படி அவனை பார்த்தோமோ, ஏன்னா அதுல ஒட்டுறது இல்லை, அதுல வந்து அட்டாச் ஆகிறது இல்லை. அட்டாச் ஆகாம இருக்கிறதுக்கு பேர் தான் சாட்சி. சாட்சி வேற, அட்டாச் இல்லாம இருப்பது வேறன்னு இல்லை. ஸோ எல்லாம் ஒண்ணுதான். சாட்சியில இருப்பவனும் விளையாட்டில் இருப்பவன் அனுபவத்தை சேர்ந்து அனுபவிப்பான். விளையாட்டுல வந்து தோத்துரும், கிரிக்கெட்ல தூக்கு மாட்டி தொங்கிடுவான். அப்ப தோற்பது விளையாட்டில் விளையாட்டு வீரன் தூக்குல தொங்கல, விளையாட்டு வீரனை விட சாட்சியில் பார்த்தவன் இந்தியா தோத்துச்சுன்னு தூக்குல தொங்கிடுறான் அப்படின்னா, அப்ப அந்த தோல்வியின் வலி விளையாட்டு வீரனுக்கு எந்த அளவுக்கு இருந்ததோ பார்த்தவனுக்கு அதே வலி இருக்கும். அது பேரு தான் உணர்வு. அது இருந்தாதான் உணர்வு. இது ரெண்டும் பிரிக்கவே முடியாது. சாட்சியில் இருப்பவன் விளையாட்டுபவனின் உணர்வில் இருக்க வேண்டும், விளையாடுபவன் சாட்சியில் இருப்பவனின் உணர்வு இருக்க வேண்டும். இந்த ரெண்டு மிக்ஸ் ஆனாதான் ஒட்டியும் ஒட்டாமல் இருப்பது என்று பதில். ஆனா அஞ்ஞானிக்கு என்ன ஆயிரும், விளையாட்டுல இருக்கிறவனுக்கு விளையாட்டு உணர்வு இருக்கும், அந்த சாட்சி இருக்காது, அதுல விலகி இருக்க தெரியாது. அப்போ முழுசா அந்த உணர்வுல அந்த அவனை மாதிரி அந்த ஈய பிடிக்காம திணறிட்டு அப்படியே விளையாட்டுலயே மூழ்கி அந்த சுக துக்கத்துக்கு அடிமையாகி அந்த புத்தியெல்லாம் வேலை பார்க்காம தன்னிலை மறந்து டிப்ரெஷனுக்கு போறது.
அதுவே அந்த சாட்சியில இருக்கிறவன் அவன் மரக்கட்டை மாதிரி, அவன் தானே விளையாடுறான், உணர்வே இல்லாம அந்த ஒரு விரக்தியில அவன் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையான ஞானியின் உணர்வு சாட்சியில் இருப்பவனுக்கும் விளையாடுக்கும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும். அதான் ஒட்டியும் ஒட்டாமலும் நான் கண்ணன் ஒட்டணும், ஆனா ஒட்டக்கூடாது. ரெண்டு மிக்ஸ் ஆன ஒரு உணர்வு பேர் தான் ஞானியின் உணர்வு. அப்ப ரெண்டு மிக்ஸ் ஆனது எப்படி இருக்கும்? அப்ப அதே அந்த ஈயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவன் வந்து அந்த கை கால் நடுங்கிறது எல்லாம் வேர்வெல்லாம் விரிக்கிறது அவன் பார்ப்பான். அதே சமயம் அதை உணர்வான். பார்ப்பவன் உணராமல்லாம் இல்லை, உணர்வதைதான் பார்க்கின்றான். அப்போ உணர்கிறான், பார்க்கிறான், ரெண்டுமே சேர்ந்து அங்க நடக்குது. அப்ப அந்த உணர்வை பார்க்கின்றான். ஏன்னா ஹார்ட் பீட் ரைஸ் ஆயிட்டு இருக்கு, உணர்வு இல்லாம எப்படி ஹார்ட் பீட் ரைஸ் ஆகும்? அப்போ ஒரு உணர்வு தானே ஹார்ட் பீட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆனா ஹார்ட் ரைஸ் வேற அவன் பார்க்கறான். அதான் ஒட்டியும் ஒட்டாமலும். ஸோ அவன் பார்க்கிறான், உணர்றான். அந்த ஞானி பார்த்து உணர்ந்துட்டு அப்படி அவன் ஒட்டாமல் இருக்கும்போது அது ஈ என்று அவனுக்கு புரியும். சொல்லுகின்ற நாலேஜ் மண்டையில ஏறும், அல்ல அவனுக்கே புரிஞ்சு அது நடுங்கி கொண்டிருக்கும் போது சிலருக்கு அது எந்த அளவுக்கு ஆழமா, நான் ஆழமான அந்த தாட்டை சொல்றேன். ஸோ அந்த ஆழமான தாட்டு அது கை நடுங்கிட்டே இருக்கும். ஆனா அவர் நேராக கையை கொண்டு வந்து அந்த ஈயை கை நடுங்கிட்டே இருக்கும், வேர்வை வந்துட்டு இருக்கும், ஹார்ட் பீட் ரைஸ் ஆயிட்டு இருக்கும். அவர் வந்து கையை கொடுத்து நீங்க வந்து அந்த ஈயை என் கையில வைங்க அப்படின்ட்டு அவராகவே முன்னு வந்து வச்சிருவார். ஏன்னா அவனுக்கு எல்லாமே வேலை பார்க்கும். ஆனா அஞ்ஞானிக்கு சொன்னாலே காது கேட்கல. ஸோ அதுதான் டிஃபரன்ஸ். ஸோ அப்ப வந்து அவன் தெளிவாக அவன் எந்த விதத்திலும் அந்த சுகமும் துக்கமும் அவனை பாதிக்கவில்லை, அவன் எடுக்கின்ற முடிவுகளை மாற்றவில்லை, அவன் போகும் திசையை அவன் மாற்றவில்லை. அவன் தெளிவாக அதை அறிந்திருக்கின்றான், உணர்கின்றான், அதுல தெளிவும் இருக்கிறது. அது வந்து அவனுடைய பயணத்தை தடை செய்யாத அளவுக்கு, அதை பாதிக்காத அளவுக்கு அவன் அதை பார்த்து கொண்டிருக்கின்றான். அதே சமயம் உணர்ந்து கொண்டிருக்கின்றான், உணர்கிறான், பார்க்கின்றான். அந்த ரெண்டு மிக்ஸா இருக்கிற ஒரு ஸ்டேட்டு தான் வந்து ஞானியின் ஸ்டேட்டாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால்தான் அவனுக்கு எல்லா ஃபீலிங்ஸ். ஆனா இன்னொரு இடத்துல சொல்வார், நிந்தை, அவமானம், தண்டனை, காமங்கள், ஆசைகள் வரும்போது அது யானைக்கு புஷ்பத்தால் அடித்தால் எப்படி இம்மி கூட விகாரம் உண்டாகாதோ அப்படி விகாரம் உண்டாகாது. கரெக்ட் தான். அது எத்தனை விஷயத்துல மீதி 95% நம்ம எல்லாம் போய்கிட்டு தான் இருக்கோம். 98, 99 அந்த 1% எனது அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்போது, ஸோ கண்ணனும் கோபியை ராதையும் நினைத்து அழுது கொண்டிருந்த ஃபீலு. ஆனா அதுல வந்து துளி கூட அவன் ஒட்டுவதில்லை. அவன் என்ன செய்கின்றானுங்கிற தெளிவு இருக்கு. அந்த தெளிவுல தான் உத்தவனுக்கு சூப்பரா பாடத்தையே கற்பிக்கின்றான் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கும். அந்த உணர்வை ரசிக்கும் திறன் தான் ஒட்டாமையில் இருப்பது. உணர்வும் அந்த உணர்வை பார்க்கும் அந்த திறன், ஒட்டாமல் இருக்கும் அந்த திறன், தன்னை பாதிக்காமல் இருக்கும் அந்த திறனும் சேர்ந்து இருக்கும்போது ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கும் அந்த நிலைதான் ஞானியின் நிலை. அது ஒரு அருமையான நிலை, உணர்வு பூர்வமான நிலை, கான்சியஸ் ஸ்டேட்ல அனைத்தையும் அனுபவிக்கின்ற ஒரு நிலை, அறிவிலே முழுமையான தெளிவு இருக்கின்ற நிலை. அப்ப அந்த சுகத்தை தெளிவோடு எந்த லெவலு இருக்குங்கிறத அதை தன்னுடைய எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் முழுமையாக அதை பார்த்து ரசித்து அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒரு நிலைதான் ஞானி நிலை அப்படிங்கிறது என்னுடைய பதில்.